ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பங்குனி மாத பௌர்ணமியில மறக்காம செய்ய வேண்டிய சில விஷயங்களை பத்தி நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். 12 மாதங்கள்ல பங்குனி மாதத்தை மீன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன ராசியினுடைய கிரக நிலைகளை நம்ம பரிசீலனை பண்ணினோம்னா மீன ராசியின் அதிபதி குருவாகவும் அதில் உச்சமடையக்கூடிய கிரகம் யாருன்னா சுக்கிரனாகவும் வருகிறார். இப்போ இதிலிருந்து நாம என்ன ஒரு மிக முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா, பங்குனி மாத பௌர்ணமி யோகம் இணையக்கூடிய டைம்ல நாம நம்மளுடைய லைஃப்ல அதிர்ஷ்டம் மிக்க ஏதாவது சில பொருளை நாம வாங்குகின்ற பொழுது அது நல்லபடியா வாழ்நாள் முழுவதும் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய, நம் எண்ணங்களை சரி செய்யக்கூடிய ஒரு நிலையாக இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம் உண்டு. சுக்கிரன்னாலே உங்களுக்கு தெரியும் வெள்ளி அப்படின்னும், அதே போல குருனா உங்களுக்கு தங்கம் அப்படின்றது நன்றாகவே தெரியும். அதனால இந்த பங்குனி மாத பௌர்ணமி அன்றைக்கு, அதாவது பங்குனி உத்திரத்திற்கு அடுத்த நாள் அஸ்த நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கக்கூடிய சந்திரனும் சந்திரனுடைய நட்சத்திரமும் இரண்டும் இணைந்து வருது. இந்த டைம்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, 10 கிராம் வெள்ளி வாங்குறீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் வாங்குங்க. ஏன்னா தங்கத்திற்கு முன்னாடி வெள்ளி வாங்குகின்ற பொழுது அது நமக்கு ஒரு நல்ல செல்வ சேர்க்கையாகவும், அதே போல இந்த மீன ராசியினுடைய கிரகக்காரகத்துவம் நம்ம ஜாதகத்துல இல்லை என்ற பட்சத்தில் கூட அதை இயக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால பங்குனி மாத பௌர்ணமியில மறக்காம வெள்ளியும் தங்கமும் நிச்சயமா நீங்க வாங்க வேண்டியது அவசியம். அதே போல அதிகப்படியான மன உளைச்சல்கள், நோய்கள் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பங்குனி மாத பௌர்ணமி காலகட்டத்துல கொலுசு வாங்கி நீங்க காலில் போட்டுக்கிறதன் மூலம் சுக்கிர தோஷம் நீங்கி உங்களுடைய உடல் நல்ல தெளிவடைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல கணவன் மனைவி பிரச்சனை இருப்பவர்கள் கட்டாயமாக இந்த பௌர்ணமி டைம்ல கொலுசு வாங்கி போடுறது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஏன்னா பாதத்தில் தான் சுக்கிரன் உச்சமடைகிறதுனால அந்த தன்மையை மீன ராசி தான் பாதத்தை குறிக்குதுன்றதுனால இதை நீங்க செயல்படுத்துறதன் மூலம் உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். அதே போல அதிக நோயுள்ள ஆண்கள், எவ்வளவுதான் மருந்து எடுத்தாலும் எனக்கு தீர்வே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள், சிரஞ்சீவியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய முழு கடாட்சம் வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில தான் இருக்கிறது. நம்ம உடம்பை வந்து தேவத்தன்மையும் அசுரத்தன்மையும் பிரித்து காட்டக்கூடிய இடம் நம்மளுடைய இடுப்பு பகுதி தான். ஸோ இடுப்பு பகுதியில புதிதாக வெள்ளி அரைஞான் கொடி போடக்கூடியவர்கள் இந்த பௌர்ணமி நாள்ல எடுத்து போடும் பொழுது உங்களுடைய பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்கும். ஏன்னா நம்ம இடுப்புல வந்து சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறத கருதி தான் நம்மளுடைய முன்னோர்கள் வெள்ளி அரைஞான் கொடி அனைவருமே கட்டாயம் அணிய வேண்டும்னு சொன்னாங்க.
அதனால ஆண்கள் கண்டிப்பா கடன் சுமை இருப்பவர்களுக்கு வெள்ளி அரைஞான் கொடியை மறக்காம வாங்கி கொடுங்க. அது நல்ல பலனை மிக சிறப்பாக உங்களுக்கு கொடுக்கும். அதனால இந்த பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு சுக்கிர சேர்க்கையை நாம நிச்சயமா இயக்குவதன் மூலம் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஐயா, எனக்கு வந்து தங்க நாணயம் வாங்குவதற்கும் வாய்ப்பில்லை, வெள்ளி நாணயம் வாங்குவதற்கும் வாய்ப்பில்லை, நான் வேற பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா, பொதுவா இந்த குரு சுக்கிர இணைவு அப்படின்றது எங்க ஏற்படுகிறது அப்படின்னா, நீர் தொடர்புடைய நிலையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோவில்கள். அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சென்னையில பெசன்ட் நகர்ல அஷ்டலட்சுமி கோவில் அப்படின்னு இருக்கிறது. அதே போல வந்து ராமேஸ்வரத்துல ராமநாத சுவாமியோடு காட்சியளிக்கக்கூடிய பர்வத வர்தினி அம்பிகை இருக்காங்க. இன்னும் எண்ணற்ற கோவில்கள் வந்து பாத்தீங்கன்னா கடற்கரையோடு தொடர்பு படுத்தப்பட்ட பெண் தெய்வங்கள் இருக்காங்க. இந்த கடற்கரையோடு தொடர்பு படுத்தப்பட்ட பெண் தெய்வங்களை பௌர்ணமி திதியில நாம போயிட்டு வழிபாடு செய்யறதன் மூலம் நமக்கு செல்வ நிலை அதிகமாக உயரும். அந்த பெண் தெய்வங்களுக்கு வாசனை உள்ள மலர்களை வாழை நார்ல உங்களுடைய கைப்படவே தொடுத்து உங்களுடைய ராசி நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை பண்ணி முழுமையா நீங்க பிரேயர் பண்றதன் மூலம் இந்த பங்குனி மாதத்துல பர்டிகுலரா அதை செயல்படுத்துறதன் மூலம் உங்களுடைய பொருளாதார தேவையை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம். ஏன் சார் எந்த நாளிலையுமே வாங்க முடியாத ஒரு விஷயத்தை இந்த நாள்ல மட்டும் ஒரு நகையை வாங்கிட்டா நமக்கு அதிர்ஷ்டம் வந்துருமா, அது ஜாதகத்துல இருக்க வேண்டாமா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். ஒரே ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நல்ல நேரம் நல்ல சூழல்கள்ல ஒரு பொருள் வாங்கும் பொழுது அந்த வரவு இருக்கின்ற பட்சத்தில் அந்த பொருளுடைய அதிர்வலையே நமக்கு அடுத்தடுத்து நல்ல அதிர்வையே நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். அதனாலதான் எதையுமே நல்ல நேரம் பார்த்து நல்ல முகூர்த்தம் பார்த்து செய்யணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க. முகூர்த்தம்னா வேற எதுவும் கிடையாது, பஞ்ச அங்கம் பஞ்சபூதம். இந்த பஞ்ச அங்கமும் பஞ்சபூதமும் சமநிலையில் சிறப்பாக இருக்கின்ற பொழுது எந்த ஒரு பொருள் வரவு இருக்கிறதோ அது அதிர்ஷ்டகரமான பொருளுக்கு சமமானதாக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி திதியோடு அஸ்த நட்சத்திரம் இணைந்து, அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையோடு இணைந்து வரும் நாள்ல நீங்க தங்கத்தை பெறுவதன் மூலம் அந்த பொருள் வந்ததற்கு பிறகு நீங்க புதிய மனிதர்கள், புதிய உதவி செய்யக்கூடிய மனிதர்கள், இவர்கள் எல்லாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு நிறைய உண்டு. உங்களுடைய பொருளாதார தேவை, தொழில்கள், இது எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்ற நிலைக்கு எடுத்து செல்வது போன்ற ஒரு உணர்வுகளை இந்த அமைப்பு கொடுக்கும். காரணம் என்னன்னா, மனோ தெளிவு இருந்தா பண வரவு கன்ஃபார்மா வரும். அந்த மனம், பணம், இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது யாருன்னா மகாலட்சுமி. ஸோ மகாலட்சுமியை வழிபடுவோம். மகாலட்சுமி வடிவாக இருக்கக்கூடிய இந்த தங்கம் வெள்ளி ஒரு மனிதர்கிட்ட நிறைய இருக்கும் பொழுது அவருக்கு மன தெளிவும் அதிகமாக இருக்கிறது. அது குறையும் பொழுது அவர்களுடைய போராட்ட நிலை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதே தவிர மன தெளிவுல அவர்கள் வந்து சரியா இல்லை. அதனால இந்த ஒரு பொருளை இந்த நாள்ல நம்ம வாங்குறதன் மூலம் பக்காவா ஸ்டேபிளா இருக்க முடியும். வாங்க முடியாதவர்கள் மலரை கொண்டு அம்பிகையை வழிபடுங்க. நிறைய நல்ல மாற்றங்களை இந்த பங்குனி மாத பௌர்ணமி உங்களுக்கு உறுதியாக வழங்கும், வழங்கியே தீரும். மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.